வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றாக செயல்படக்கூடியது நம்மளுடைய கண்கள் தான். ஸோ இப்போ நமக்கு கண் பார்வை மட்டும் தெளிவாக இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது, ஒரு இடத்துக்கு போக முடியாது, வர முடியாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்கள் சார்ந்த குறைபாடுகள் ஏற்படுவதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் இருக்குது. ஒன்று, ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது. இரண்டு, வயசாகக்கூடிய முதுமை காரணம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மரபு வழி உள்ளிட்ட சில ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலுமே காரணிகள், இது எல்லாமே பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நமக்கு காரணமாக அமையும். அதே போல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது, இரவு நேரங்களில் தொடர்ந்து உபயோகப்படுத்துறது, இது எல்லாமே மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்களை அதிகரித்து கொடுக்கும். இது கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை பலவீனப்படுத்தும். அதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் வாங்க விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம சிட்ரிக் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருந்திருக்கு. இந்த ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கொண்டாலே கண் பார்வை வந்து சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்த சிட்ரஸ் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதற்கு இந்த பழங்கள் உதவிகரமாக இருக்கும். மேலும் இது மற்ற விட்டமின்களோட இணைந்து கண்புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடுகிறது. அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை நம்ம சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். ஸோ சிட்ரஸ் பழங்கள் வந்து கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, கண்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், இந்த பஃபிங் ஐஸு, வறட்சியான கண்கள், இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுமே நமக்கு சரி பண்ணிட்டு கண் பார்வையை நமக்கு கூர்மைப்படுத்திடும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு எப்போதுமே முழு தானியங்கள் மிக மிக நல்லது தான். ஏன் அப்படின்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை வந்து கொண்டிருக்கு. ஸோ லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கிறதால இது வருங்காலத்தில் நமக்கு கண் பார்வையை குறித்து சுகர் ப்ராப்ளத்தையுமே, அதாவது சுகர் ப்ராப்ளத்தில் கண் பார்வை குறையிறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவிடாது. இதை தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்கு, நியாசின் சத்தெல்லாம் இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கும், அதை கட்டுப்படுத்திடும். அதனால் காலப்போக்கில் சுகர் ப்ராப்ளத்தால் விழித்திரை சேதமாவது நமக்கு தடுக்கப்படுகிறது.
எனவே குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறைந்தபட்சம் நம்ம வாரத்திற்கு இரண்டு முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது நமக்கு வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து முன்னாடியே நம்ம பாதுகாக்கிறதுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை இதனால் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்களில் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ ஆகியவை ட்ரை ஐஸ், பஃபிங் ஐஸ், உலர் கண்கள், கண்கள் தொடர்பான வீக்கம், வறட்சியான கண்கள் இதையுமே நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா அந்த கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம மீன் உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். அதிகமாக எண்ணெய் சேர்க்காம அளவாக மீன் எண்ணெய் சேர்த்து மீன் சாப்பிட்டோம் வாரத்தில் ரெண்டு தடவை அப்படின்னா நமக்கு வந்து கண் பார்வை கொலஸ்ட்ரால் இல்லாமல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு தான். ஆனால் அதை வந்து நம்ம எந்த வகையில் வேணாலும் எடுத்துக்கொள்வது சிறப்புன்னு நம்ம நினைச்சக்கூடாது. ஏன்னா நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ ஆவியில் வேக வைத்த அந்த முட்டை தான் முழுமையான ஊட்டச்சத்துக்களையுமே கொடுத்து பக்க விளைவுகளே இல்லாமல் கண் பார்வையை கூர்மைப்படுத்தும். அதை விட்டுட்டு நீங்கள் ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த வடிவங்களில் முட்டையில் எடுத்துக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது. அதே போல் அந்த பச்சை முட்டையை அப்படியே எடுத்துக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை உங்களுக்கு பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் வராமல் உங்களுக்கு தடுக்கும். ஸோ வந்து கண்களில் காணப்படக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராமல் பாதுகாக்கிறதுக்கும் முட்டை வந்து உதவிகரமாக இருக்கும். கண் பார்வை உங்களுக்கு அப்போ கூர்மைப்படுத்தப்படும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண் பார்வை மேம்படுவதற்கு நம்ம நட்ஸ் வகைகளில் பாதாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் வகைகள் எப்போதுமே மிகவும் நல்ல தீர்வளிக்கும். அதில் பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண்புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது பத்து பாதாம் நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதுலேருந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரதம் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு புரதம் நமக்கு கிடைக்கும் போது அது திசுக்களை சரி பண்ணி கண் பார்வை தொய்வடையாமல் முன்னாடி நமக்கு பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட சேர்த்து நம்ம இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ அது போல தான் பாதாம் பருப்பு. மேலும் பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்கும். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கண் நரம்புகளை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு, மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கு சிறந்த பங்களிப்பை தருது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளணும். சாதாரணமாக ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம குடிக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதோடைய தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றில் அப்படியே சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா வீட்டு ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து விரைவாக உறிஞ்சப்பட்டு கண் பார்வை விரைவாக கூர்மையாக ஆரம்பிக்கும்.
கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்படின்றதால கேரட்டை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக மாறும். இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய உணவுகள் கண்கள் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் நம்மளுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான நம்மளுடைய ஆபத்தை வந்து கேரட் வந்து குறைக்கும். கேரட்டை வந்து நம்ம சமைத்து சாப்பிடுவது தான் ஆரோக்கியம். பல பேர் வந்து சொல்லியிருக்கலாம், கேரட் வந்து பச்சையாக எடுத்துக்கொள்ளுங்க அது ஆரோக்கியம் அப்படின்னு. பச்சையாக எடுத்துக்கொள்வதை விடவும் மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலும் வந்து சமைத்த ஒரு உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்வது தான் ஆரோக்கியமே. ஸோ கேரட்டையும் நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா பச்சையாக எடுத்துக்கலாம். கேரட் ஜூஸ் எல்லாம் வாரத்தில் ஒரு தடவை குடிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போதுமே கேரட் வந்து வாரத்தில் இரண்டு முறை சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னாலே அது முழுமையான ஊட்டச்சத்துக்களை உங்களுக்கு பெற வைத்து கண் பார்வையும் விரைவில் கூர்மை பெற வைக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் இருந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை தடுத்து செல்கள் சேதமடையாமல் பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே நமக்கு தடுத்துரும். அப்போ கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, இது கூட வந்து சீமை சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றையும் நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆகையால் நீங்கள் தினமும் வந்து பச்சை இலை காய்கறிகளில் உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். இப்போ காலை மாலை வெஜிடபிள் சூப், காய்கறி வடிசாறு எடுத்துக்கொள்ளலாம். தினமும் வந்து காய்கறிகள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் கீரைகளை மாற்றி மாற்றி சாப்பிடும்போது நமக்கு வந்து கண் பார்வை கூர்மையாக இருக்க ஆரம்பிக்கும். அந்த ஊட்டச்சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ நமக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வைக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். ஆனால் நமக்கு வந்து முன்னாடியே ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து கவனிக்கணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிகிறது அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவரை வந்து அணுகணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்போதுமே நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ணிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண்களுக்கு ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியத்துவம் தருவதை காட்டிலுமே உங்களுடைய கண் பார்வை முன்னாடியே ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்றத பரிசோதனை செய்து கொண்டு நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.